தேசிய அளவில் அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் சமூக ஊடகங்களை சேர்ந்தவர்களை ஒருங்கிணைத்து அற்புதமாக ஒரு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. Digital Democracy Dialogue என்ற பெயரில் கோவா தலைநகர் பனாஜியில் உள்ள ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் இந்த மாநாடு மூன்று நாட்கள் நடந்தது. ராம்பவு மால்கி பிரபோதினி என்ற நாட்டுப்பற்றுள்ள அமைப்பு இதற்கு ஏற்பாடு செய்திருந்தது. இதில் மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ், கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று சமூக ஊடக செயல்பாட்டாளர்களுடன் கலந்துரையாடினர். நாடு முழுவதும் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு சமூக ஊடகவியலாளர்கள் இதில் பங்கேற்றனர். ஸ்மார்ட் என்ற அமைப்பு சார்பிலும் ஊடகவியலாளர்கள் பலர் மாநாட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஆகியோர் சமூகத்தில் எப்படி நல்ல விதமான தாக்கத்தை ஏற்படுத்துவது, சமூக விரோதிகளால் பரப்பப்படும் தேச விரோத கருத்துக்களை எப்படி எதிர்கொள்வது, எப்படி அவற்றிற்கெல்லாம் பதிலடி கொடுப்பது போன்ற பல்வேறு அம்சங்களில் விவாதங்களும் கலந்துரையாடல்களும் அங்கே நடைபெற்றன. ஊடகவியலாளர்கள் தேச நலனில் அக்கறையுடன் செயல்பட வேண்டும் என்றும் அப்போது கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஊடகவியலாளர்களுக்கு தேவையான தொழில்நுட்ப ஆலோசனைகளும் அப்போது வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கோவா மாநில பாரம்பரிய கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடந்தன.
गणराया पावगा दासाणाच्या कार्या. माझ्या गणेशा गणराया सुंदराचेर गण देवा चंद्राचेर गणेश गणराया पोगा दासाणाच्या कार्या. काळोखात उजवाडा.